இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான உணர்வுகளை அடிப்படையாக கொண்டு உருவான திரைப்படங்கள் ஏராளமாக வந்திருக்குன்னா அதில் சில உங்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அதில் பதிவிடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். முதலாவது பார்த்திங்கன்னா மகாராஜா அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தந்தைக்கும் மகளுக்குமான ஒரு பாசத்தை உணர்வுகளை அடிப்படையாக கொண்டு உருவானப்பட்ட படம் தான் மகாராஜா அப்படிங்கிற திரைப்படம். பிரதர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவியோட படம். ஜெயம் ரவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரியான சூழலில் வீட்டிலிருந்து பார்வைக்கு தோணும். ஆனால் பொதுமக்களின் பார்வைக்கு இவர் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு சரியாக செயல்படக்கூடிய ஒரு நபர். அவருடைய உணர்வுகளை எந்த அளவுக்கு அந்த குடும்பமும் அதன் சார்ந்த உறவினர்களும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது உணர்வுகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பிரதர் அப்படிங்கிற ஒரு படமும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் நைன்டி சிக்ஸ் இயக்குனரோட அடுத்த ஒரு திரைப்படமாக இந்த படம் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி, அரவிந்த் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள உறவுகளை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க, அதனுடைய வசனங்கள் மூலியமாகவும் அதனுடைய உறவுகளின் அருமை என்ன அப்படிங்கிறதையும் அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்க மெய்யழகன் திரைப்படமும் இதில் இடம்பெற்றிருக்கு. அயலான் அப்படிங்கிற திரைப்படம். அயலான் அப்படிங்கிற திரைப்படம் ஒரு வேற்றுக்கிரகவாசி வந்து இந்த பூமியில் வந்துட்டாங்க. வேற்றுக்கிரகவாசிக்கும் இங்கே உள்ள ஒரு ஹீரோவுக்கும் நடக்கிற இந்த மாதிரியான பாசத்தில் ரெண்டு பேருக்கும் உள்ள உறவுகளை உணர்வுகளை வெளிப்படுத்துகிற படமாக அயலான் இருக்குது. சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் இந்த உணர்வுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்க ஒரு படங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஆர் ஸ்டார் போன்ற திரைப்படங்களும் இந்த வரிசையில் நாம் பார்க்குறோம். அடுத்தபடியாக கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த படம் வந்து இந்த வரிசையில் நாம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ராக்கெட் டிரைவர் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்களோட அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு ஒரு புனையப்பட்ட ஒரு கதையாக இந்த ராக்கெட் டிரைவர் திரைப்படம் வந்து ஒரு உணர்வுகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி போனஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். நடுத்தர வர்க்கத்தில் உள்ள ஒரு ஒரு இளைஞர் வந்து ஒரு குடும்பத்தை தம்பதி வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய தீபாவளியை கொண்டாடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்வுகளின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிற தீபாவளி போனஸ் அந்த படமும் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக ஜே பேபி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை நம்ம எடுத்திருக்கோம். ஜே பேபி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு தாய்க்கும் மகன்களுக்கும் உள்ள உறவுகளுக்கும் அவங்களுக்குள்ள அந்த தாய்க்கு உள்ள நோயை எந்த அளவுக்கு குணப்படுத்தி கொண்டு வர முடியுது அப்படிங்கிறதையும், இந்த சாதாரணமாக நம்ம வாழ்க்கிற சூழ்நிலை எந்த அளவுக்கு அந்த நோய் அவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த தாயை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்லப்பட்ட படம் தான் ஜே பேபி அப்படிங்கிற திரைப்படம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா லவ்வர் பிடி சார் அப்படிங்கிற திரைப்படையும் இந்த வரிசையில் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போட் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தையும் இந்த சென்னையில் உள்ள பூர்வக்குடி மக்களில் ஒருத்தரான ஹீரோ கதாநாயகன் வந்து தன்னுடைய இருப்பிடத்தை எந்த அளவுக்கு நிலம் எந்த அளவுக்கு முக்கியம் அவங்களுக்கு அப்படிங்கிறத வசனங்கள் மூலியமாகவும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தியிருக்க போட் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தையும் நாம் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கருடன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் சூரிய அவர்களோட நடிப்பில் உருவாகி விசுவாசம் அடிப்படையில் சூரி வந்து தன்னுடைய நண்பரோடு இணைந்திருப்பார். அந்த நண்பருக்கும் அவருக்குமான உள்ள உணர்வுகளை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த திரைப்படத்தின் மூலமாக அப்படிங்கிறதையும் நம்ம கருடன் அப்படிங்கிற ஒரு படத்தையும் இந்த இதில் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இந்த வரிசையில் நம்ம பார்த்திங்கன்னா சாமானியன் அப்போ அந்த திரைப்படத்தையுமே நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுடைய நடிப்பில் உருவாகிக்கிற சாமானியன் படத்தையுமே இந்த உணர்வுகளின் அடிப்படையில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த படங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகக்கூடிய, நம்மளுடைய உணர்வுகளை டச் பண்ணி செல்லக்கூடிய ஒரு படங்களாக இந்த திரைப்படங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்புவோம். இந்த படங்களில் உங்களுக்கு எதுவும் பிடித்த படங்கள் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த உணர்வுகள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட படங்களில் உங்கள் எதுவும் மிஸ் ஆகியிருந்தால் அந்த படத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.